என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸ் அவர்களும்
ஆனா இப்ப பாஜக அதிமுக கூட்டணியில இவ்வளவு சீட்டுகள் வழங்கப்படும் சொல்லி ஒரு உத்தேச பட்டியலானது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளியாச்சு. அதுல தேமுதிகவுக்கு ஆறு இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்படும் இன்னைக்கு பிரேமலதா சுட்டிக்காட்டி சொல்லியிருக்காங்க. அந்த கட்சிக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி அதிமுக சொல்றாங்க.
அண்ணா, நான் எந்த மீட்டிங்லயும் இல்ல, இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைங்கண்ணா. அதனால இதை பற்றி நான் கருத்து கூறுவது சரியாக இருக்க முடியாதுங்கண்ணா. சம்பந்தப்பட்ட தலைவர்கள் தான் கருத்து சொல்லணும். நான் அப்படிப்பட்ட எந்த கூட்டத்திற்கும் நான் செல்லவில்லை, பங்கேற்கவில்லை. என்ன நடந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியாது. அதனால் நான் கருத்து சொல்வது தவறாக போய்விடுங்கண்ணா.
என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி ரெண்டு பேருமே வரணும், உங்களோட அன்பு நண்பர் ரெண்டு பேரும் வரணும் உங்களோட விருப்பமா இருந்துச்சு. ஆனா இப்ப அவருடைய எடப்பாடி பழனிசாமிக்கான எதிரான அந்த வ- வலுவான கருத்தை வந்து கூர்மைப்படுத்திருக்கிறாங்க. அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆனா ஏற்கனவே நான் சொன்னதுதான். இது ஹிந்தியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, டெல்லி பகுத் தூரே அப்படிம்பாங்க. டெல்லி ரொம்ப தூரத்துல இருக்கு. அது மாதிரி tamilnadu எலெக்ஷனும் ரொம்ப தூரத்துல இருக்கு. ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய தேர்தல் இன்னைக்கு டிசம்பர் கடைசி வாரத்துல நாம் இருக்கோம். இன்னும் மூன்று மாதங்கள் முழுமையா இருக்கு. அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருக்கும், அதனுடைய வலிமை எல்லாமே பொறுத்திருந்து பார்ப்போம். ஆஹ் நீங்க இதுக்கு முன்னாடி கேட்டீங்க, அக்கா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், பெரும் மதிப்புக்குரிய திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதி அவங்களுடைய கூட்டம் கடலூர்ல நடக்க இருப்பதாக நான் அறிகின்றேன். அதே போல் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் கூட ஜனவரியில் எந்த முடிவையும் எடுப்பது எடுப்பதில்லை என்று பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுறதை நான் கேட்டேன். நேற்று தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கட்சி கூட்டம் போட்டிருக்கிறாங்க, கருத்துக்களை கேட்டிருக்கிறாங்க. அதனால் இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, ரொம்ப தூரம் இருக்கு. எல்லோரும் நல்ல முடிவு எடுப்பாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையாக தேர்தல் களத்துல வந்து ஒரு பெரும் வெற்றியை பெறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பொறுமை காப்போம், நேரம் இருக்கிறது.
என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸ் அவர்களும்
ஆனா இப்ப பாஜக அதிமுக கூட்டணியில இவ்வளவு சீட்டுகள் வழங்கப்படும் சொல்லி ஒரு உத்தேச பட்டியலானது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளியாச்சு. அதுல தேமுதிகவுக்கு ஆறு இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்படும் இன்னைக்கு பிரேமலதா சுட்டிக்காட்டி சொல்லியிருக்காங்க. அந்த கட்சிக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி அதிமுக சொல்றாங்க.
அண்ணா, நான் எந்த மீட்டிங்லயும் இல்ல, இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைங்கண்ணா. அதனால இதை பற்றி நான் கருத்து கூறுவது சரியாக இருக்க முடியாதுங்கண்ணா. சம்பந்தப்பட்ட தலைவர்கள் தான் கருத்து சொல்லணும். நான் அப்படிப்பட்ட எந்த கூட்டத்திற்கும் நான் செல்லவில்லை, பங்கேற்கவில்லை. என்ன நடந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியாது. அதனால் நான் கருத்து சொல்வது தவறாக போய்விடுங்கண்ணா.
என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி ரெண்டு பேருமே வரணும், உங்களோட அன்பு நண்பர் ரெண்டு பேரும் வரணும் உங்களோட விருப்பமா இருந்துச்சு. ஆனா இப்ப அவருடைய எடப்பாடி பழனிசாமிக்கான எதிரான அந்த வ- வலுவான கருத்தை வந்து கூர்மைப்படுத்திருக்கிறாங்க. அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆனா ஏற்கனவே நான் சொன்னதுதான். இது ஹிந்தியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, டெல்லி பகுத் தூரே அப்படிம்பாங்க. டெல்லி ரொம்ப தூரத்துல இருக்கு. அது மாதிரி tamilnadu எலெக்ஷனும் ரொம்ப தூரத்துல இருக்கு. ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய தேர்தல் இன்னைக்கு டிசம்பர் கடைசி வாரத்துல நாம் இருக்கோம். இன்னும் மூன்று மாதங்கள் முழுமையா இருக்கு. அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருக்கும், அதனுடைய வலிமை எல்லாமே பொறுத்திருந்து பார்ப்போம். ஆஹ் நீங்க இதுக்கு முன்னாடி கேட்டீங்க, அக்கா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், பெரும் மதிப்புக்குரிய திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதி அவங்களுடைய கூட்டம் கடலூர்ல நடக்க இருப்பதாக நான் அறிகின்றேன். அதே போல் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் கூட ஜனவரியில் எந்த முடிவையும் எடுப்பது எடுப்பதில்லை என்று பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுறதை நான் கேட்டேன்.
நேற்று தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கட்சி கூட்டம் போட்டிருக்கிறாங்க, கருத்துக்களை கேட்டிருக்கிறாங்க. அதனால் இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, ரொம்ப தூரம் இருக்கு. எல்லோரும் நல்ல முடிவு எடுப்பாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையாக தேர்தல் களத்துல வந்து ஒரு பெரும் வெற்றியை பெறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பொறுமை காப்போம், நேரம் இருக்கிறது.
என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸ் அவர்களும்
இப்ப பாஜக அதிமுக கூட்டணியில இவ்வளவு சீட்டுகள் வழங்கப்படும் சொல்லி ஒரு உத்தேச பட்டியலானது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளியாச்சு. அதுல தேமுதிகவுக்கு ஆறு இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்படும் இன்னைக்கு பிரேமலதா சுட்டிக்காட்டி சொல்லியிருக்காங்க. அந்த கட்சிக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி அதிமுக குறிப்பிட்டு சொல்றாங்க.
அண்ணா, நான் எந்த மீட்டிங்லயும் இல்ல, இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைங்கன்னா. அதனால் இதை பற்றி நான் கருத்து கூறுவது சரியாக இருக்க முடியாதுங்கன்னா. சம்பந்தப்பட்ட தலைவர்கள் தான் கருத்து சொல்லணும். நான் அப்படிப்பட்ட எந்த கூட்டத்திற்கும் நான் செல்லவில்லை, பங்கேற்கவில்லை. என்ன நடந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியாது. அதனால் நான் கருத்து சொல்வது தவறாக போய்விடுங்கண்ணா.
என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி ரெண்டு பேருமே வரணும், உங்களோட அன்பு நண்பர் ரெண்டு பேரும் வர்றது உங்களோட விருப்பமா இருந்துச்சு. ஆனா இப்ப அவருடைய எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அந்த வ- வலுவான கருத்தை வந்து கூர்மைப்படுத்திருக்கிறாங்க. அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆனா ஏற்கனவே நான் சொன்னதுதான். இது ஹிந்தியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, டெல்லி பகுத் தூரே அப்படிம்பாங்க. டெல்லி ரொம்ப தூரத்துல இருக்கு. அது மாதிரி tamilnadu எலெக்ஷனும் ரொம்ப தூரத்துல இருக்கு. ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய தேர்தல் இன்னைக்கு டிசம்பர் கடைசி வாரத்துல நாம் இருக்கோம். இன்னும் மூன்று மாதங்கள் முழுமையா இருக்கு. அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருக்கும், அதனுடைய வலிமை எல்லாமே பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க இதுக்கு முன்னாடி கேட்டீங்க, அக்கா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், பெரும் மதிப்புக்குரிய திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதி அவங்களுடைய கூட்டம் கடலூர்ல நடக்க இருப்பதாக நான் அறிகின்றேன். அதே போல் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் கூட ஜனவரியில் எந்த முடிவையும் எடுப்பது எடுப்பதில்லை என்று பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுறதை நான் கேட்டேன். நேற்று தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கட்சி கூட்டம் போட்டிருக்கிறாங்க, கருத்துக்களை கேட்டிருக்கிறாங்க. அதனால் இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, ரொம்ப தூரம் இருக்கு. எல்லோரும் நல்ல முடிவு எடுப்பாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையாக தேர்தல் களத்துல வந்து ஒரு பெரும் வெற்றியை பெறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பொறுமை காப்போம், நேரம் இருக்கிறது.